வருக்கும் வணக்கம் மிதனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் பெயர் புகழ் திருமணம் தொழில் உத்தியோகம் செல்வம் ஆரோக்கியம் குழந்தை வரம் எதிரி தொல்லை நீங்க தைப்பூசமான இன்றைய தினம் பெருமானை இப்படி வழிபடுங்க இப்படி முருக பெருமானை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக நினைத்தவை நிச்சயம் நடந்தீரும் உங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற நன்மைகள் நடப்பதற்கான சாத்திய இருக்குது அந்த வகையில மிதனராசினியர்கள் இன்றைய நாள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படு இருக்குது குறிப்பா இன்றைய நாள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி தைப்பூச சிறப்பு பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் தை மாதம் என்றாலே பூசம்தான் நம் நினைவில் வரும் தைப்பூசத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது வழக்கம் மகரத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதத்தில் வரும் பூசத்தன்று ஓம் என்ற பிரணவத்தின் பொருளை போதித்த முருகப்பெருமானுக்கு விழா எடுப்பார்கள் அன்றைய தினம் உலகெங்கும் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்தில் நடைபெறும் விழாவில் கலந்து கொண்டு வழிபட்டால் முன்னேற்றத்தின் முதல் படிக்கு செல்லலாம் என்பது ஐதீகம் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சிறப்பு நட்சத்திரங்கள் சிறப்பு திதிகள் அதற்குரிய தெய்வங்களை வழிபட்டால் நற்பலன்கள் நமக்கு ஏற்படும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூசம் உலக எங்கும் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடு பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் பாலகனின் கோபம் காரணமாக ஒரு பெற்ற இத்தலத்தின் மகிமை சொல்லில் அடங்காது அந்த தளவரலாறு பொதுவாக அனைவரும் அறிந்ததே தனக்கு பழம் கிடைக்காத கோபத்தில் முருகன் கையிலேயே விட்டு வந்த தலம் அல்லவா பழனி சான்றோர் பலரும் அவரின் சினம் நீங்க முயன்றும் முடியாது போகவே பெற்றோரே இத்தலத்தில் பிரசனமாகி முருகா நீயே ஒரு ஞான பழம்தானே பழம் நீயே என்று அன்பொழுக கேட்க முருகனின் மனம் உருகியது பழம் நீ என்ற ஒற்றை சொல்லில் முருகனின் சினத்தணிந்த இத்தலமே பின்பு பழனி என்று மருவியது அது மட்டுமில்லாமல் இந்த உலகில் நட்சத்திரங்களையும் மாதங்களையும் அடிப்படையாக கொண்டு சில முக்கியமான பண்டிகைகள் உற்சவங்கள் கொண்டாடப்படும் உதாரணமாக ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு தை மாதத்திலும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு ஆவணி மாதத்தில் அவிட்டு நட்சத்திரம் சிறப்பு அதை போல திதியும் மாதத்தையும் இணைத்து சில பண்டிகைகள் உண்டு சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமி என்பது போல தை மாதத்தில் இந்த பூசம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விழாவாக கொண்டாடப்படும் மாதம் என்பது மகரத்தினுடைய மாதம் அதாவது சனியினுடைய வீடு சனி பகவானுடைய வீடாக திலகுவ விளங்குவது மகரம் அங்கே சூரியன் இருக்கக்கூடிய காலம்தான் இந்த தை மாதம் சூரியன் வடக்கு நோக்கிய பயணத்தின் முதல் வீடு மகர வீடு தை மாதமாகிய மகரத்தில் சூரியன் இருக்க நேர் எதிர் மாதமாகிய கடகத்தில் மகர வீட்டுக்குரிய சனியின் பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்க இந்த விசேஷமான பின்னணியில் கொண்டாடுவதுதான் இந்த தைப்பூசம் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் தைப்பூசம் விழா முருகனுக்கு எடுக்கப்படும் விழாவாகும் பூசம் எட்டாவது நட்சத்திரம் என் கணிதப்படி எட்டு என்பது சனியை குறைக்கும் சனி நீதி பரிபாலனத்தை குறைக்கும் சனிக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் இரண்டு வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன ஒன்று மகரம் இன்னொன்று கும்பம் மகரம் என்பது வினைகளை காரியங்களை குறிக்கிறது அதனால் இதற்கு கும்பஸ்தானம் என்று பெயர் அதே சனி அதற்கான பலனையும் கொடுப்பார் என்பதால் அதற்கு அடுத்த பாவத்தை லாப பாவம் என்று சொல்வார்கள் பத்தாம் இடத்தில் எந்த விதை என்ன விதைக்கிறோமோ அது பதினொன்றாம் இடத்தில் அறுவடையாகும் நல்ல கர்மாவை செய்வதன் மூலமாக நம்மை அடையாளம் நன்மை அடையலாம் என்பது ஜோதிட ரீதி அது மட்டுமல்லாமல் இது சனி பகவான் சொல்லும் ரீதியாகவும் விளங்கப்படுது இன்னொரு நுட்பத்தையும் நாம் இங்கு கவனிக்க வேண்டும் தை மாதமாகிய மகர ராசியில் செவ்வாய் உச்சமாகிறாரு செவ்வாய் என்பது முருகப்பெருமானை காட்டும் கிரக குறியீடு பெண் தெய்வமாக இருந்தால் துர்க்கையை குறிக்கும் அதனால்தான் தை மாதம் வெள்ளிக்கிழமை அம்பாளையும் பூசத்தில் முருகப்பெருமானையும் எட்டுகின்றனர் அணங்கி எட்டா இலக்கையும் எட்டுகின்றனர் எட்டு என்பது துன்பத்தை குறிப்பதால் அந்த துன்பத்தையும் முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலம் நீக்கிக் கொள்கின்றனர் சனியினுடைய ஆதிக்கம் முழுமையாக இருக்கும் போது அதாவது குறிப்பாக ஏழரை சனி அஷ்டம சனி கண்ட சனி அர்த்தாஷ்டம சனி அதே சனி நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தில் சனியினுடைய மகர ராசியில் உச்சம் பெறும் முருகனை வணங்கி நிவாரணம் பெறுகின்றனர் அது மட்டுமில்லாமல் இன்றைய தினத்தில் முருகனை வழிபட வினைகள் அறுபடும் ஆற்றுப்படை வீடுகளை அறுவடை வீடுகள் என்று சொல்வார்கள் ஏற்கனவே மாதம் என்பது வினைகளையும் வினைகளால் ஏற்படுகின்ற விளைவுகளையும் குறிக்கக்கூடிய மாதமம் என்ற தத்துவத்தை பார்த்தோம் பூச நட்சத்திரம் என்பது மனதை தூண்டும் ராசியான கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்பதையும் பார்த்தோம் இந்த வினையும் விளைவுகளும் என்பது சக்கரத்தை போல் சுழன்று கொண்டே இருக்கும் இந்த கர்ம வினையின் சுழற்சியை விளக்கினால் தான் கிடைக்கும் கர்ம வினையின் சுழற்சியை அகன்று வீடுகள் இந்த படை என்பதால் அறுபடை வீடுகள் என்றும் சொல்வார்கள் கூறான ஞானவேல் கொண்டு நிற்க முருகப்பெருமானை தைப்பூசம் என்று அறுபடை வீடுகளிலும் வணங்குவதன் மூலம் தீவினைகளை அடியோடு அறுத்து கொள்ளலாம் மட்டுமல்லாமல் இந்த தைப்பூசமான என்று பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய ஒரு நாளாக கூறப்படுகிறது எல்லா சிவத்தலங்களிலும் தைப்பூசம் கொண்டாடப்பட்டாலும் நமக்கு உடனடியாக நினைவுக்கு வருவது தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் அருகே அமைந்துள்ள திருவிடை மருதூர்தான் தான் இத்தலத்தில் உள்ள இறைவன் சுயம்புலிங்கமூர்த்தியாகவும் சம்பந்தர் அப்பர் சுந்தரர் தேவார பாடல் பெற்ற சிவத்தலமாகும் விரதங்களால் மெய்வருதிய மாதவானவர் ஏனோர் வந்து கூடி தைப்பூச நாளில் காவிரியில் பொருந்தி நீராடி உலகவரோடு தாமும் மகிழுமாறு திருத்தனமான திருத்தனமான நான் மறைவல்ல அந்தனர்கள் முறையால் ஏத்தவும் ஏற்கும் இடை பொருந்தியுள்ள கோயிலை இருப்பிடமாக கொண்டுள்ளீர் என்பது தேவார பாடல் அதற்போல் இன்றைய நாள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய பொருள் செல்வம் உத்தியோகம் தொழில் உத்தரபாக்கியம் முதிரி தொல்லைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட தைப்பூச திருநாளான இன்றைய தினம் மிதனராசினேயர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போது ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறார் அதோடு பஞ்சமாதிபதி அவரோடு இணைந்து ராசியை பார்வையிடுவது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்குதுங்க இதனால நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது இதனால் குடும்ப உறவுகள் நன்றாக இருக்குங்க நினைத்த காரியங்கள் வெற்றிகர முடியுங்க இது தொழில் உத்தியோகம் அல்லது மற்ற காரியங்களாக இருக்கலாம் அல்லது திருமணமோ புத்திர பாக்கியத்திற்கான வேண்டாலும் இருக்கலாங்க அவற்றில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த தைப்பூச திறனால் அமைய இருக்குது உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே அடைய இருக்குதுங்க அதற்கான தைரியமும் ஆற்றலையும் முருக பெருமான் உங்களுக்கு இன்றைய நாள்ல வாரி வழங்க இருக்கிறாரு குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க அவர்கள் நன்கு படிக்கவும் செய்வார்கள் அவர்களை பற்றி கவலைகள் நீங்க இருக்குது புதிதாக வீடு நிலம் அல்லது வாகனம் வாங்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் தைப்பூச திருநாளான இன்றைய தினம் ஒரு புகப்பெருமானை வழிபட்டு விட்டு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க உங்களுடைய உத்தியோக சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு லாபம் கிடைப்பதால் உங்களுடைய எதிர்கால ஆசைகளை கனவுகளை நிறைவேற்றி கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா இந்த தைப்பூச திருநாள் அமை இருக்கு என்பதால் கிரகங்களுடைய சஞ்சாரம் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது அந்த வகையில மிதனராசன்களை பொறுத்த வரைக்கும் இந்த தைப்பூச திருநாளான இன்றைய தினத்துல வீட்டிற்கு அருகாமையிலோ அல்லது அறுபடை வீடுகளான ஒன்றிற்கோ சென்று முருக பெருமானை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் கடக்கல்கள் தாமதங்கள் தேவையில்லாத தொல்லைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக ஆகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது காட்டுது